ஹாய் குட்டீஸ், welcome to DD story time. இன்னையோட ஸ்டோரி அ Mom's love. ஒரு ஸ்கூலில் அஜய்னு ஒரு பையன் படிச்சுட்டு இருந்தானாம். அவன் ரொம்ப சூட்டியான பையன். எல்லாருக்கும் அவனை ரொம்ப பிடிக்கும். நல்லா படிப்பான், எல்லா விஷயத்துலையும் ஆக்டிவாக இருப்பான். அவனோட அம்மாவுக்கு ஒரு கண்ணு தெரியாது. அவங்களும் அந்த ஸ்கூலில் ஆயாமாவை வேலை பார்த்துட்ருக்காங்க. ஆனால் அஜய் அவங்க தான் தன்னோட அம்மான்னு யார்கிட்டையும் சொல்ல விரும்பிக்கலை. அது வரைக்கும் யாருக்குமே அவங்க தான் அஜயோட அம்மான்னு தெரியாது. அன்னைக்கு ஒரு பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங். அஜயோட அம்மா அவனோட கிரேடை பார்க்குறதுக்காக அவங்க கிளாஸ்க்குள்ளே வந்துட்டாங்க. அதை பார்த்த மற்ற எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இவங்க தான் அஜயோட அம்மாவா அப்படின்னு இலக்காரம் ஆயிடுச்சு. அஜய் யாருக்குமே பிடிக்கலை. அஜய்க்கா ரொம்பவும் கோபம். அந்த கோபத்தினால அவங்க அம்மா கூட பேசுகிறதையே நிறுத்திட்டான் அஜய். ஸ்கூல் படிப்பை முடித்து காலேஜ் படிப்பும் முடித்து நல்ல வேலையில் போய் செட்டில் ஆகி அவனுக்குன்னு கல்யாணம் பண்ணி தனியாக ஒரு வீட்டில் போய் செட்டில் ஆகிட்டான் அஜய். அவங்க அம்மா எங்கே இருக்காங்க, எப்படி இருக்காங்கன்னு கூட அவன் கண்டுக்கவே இல்லை. திடீர்னு ஒரு நாள் அஜயோட வீட்டு கதவை யாரோ தட்டுறாங்க. சின்ன பிள்ளைங்க போய் திறக்கிறாங்க. அது வேற யாரும் இல்லை, அஜயோட அம்மா தான். ஒரு கண் இல்லாத ஒரு லேடியை பார்த்த குழந்தைங்க பயந்து மிரண்டு அஜய்கிட்டேயும் அவன் ஒய்ஃப்கிட்டேயும் வந்து அழுகுறாங்க. அஜய் வெளியே போய் பார்த்தா அங்கே நின்னது அவனோட அம்மா. கோவத்தில் அவங்க அம்மாவை வெளியே தள்ளி விட்டு இனிமேல் இந்த பக்கம் வந்துடவே வந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு கதவை இழுத்து அடைச்சிட்டான் அஜய். அவங்க அம்மாவும் போயிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து தான் செஞ்சது தப்போன்னு அஜய்க்கு உறுத்துது. ஃபீல் பண்ணிட்டு உட்காரான். போய் அவங்க அம்மாட்ட போய் சாரி சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறான். அவங்க அம்மா இருந்த வீட்டை நோக்கி போனால் அந்த வீடு பூட்டு போட்டிருக்கு. எங்கே போனாங்க அம்மான்னு பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட கேட்டான் அஜய். அவங்க ஒரு லெட்டரை அஜய் கையில் கொடுத்துட்டு உள்ளே போயிடுறாங்க. அந்த லெட்டரை பிரித்து வாசித்தப்ப அஜயோட அம்மா எழுதியிருந்தாங்க, அஜய், இன்னைக்கு உன்னோட நிலைமை நினச்சி எனக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. நீ எனக்கு ஒரு கண்ணோட இருக்கிறதுனால உனக்கு பிடிக்காம என்னைய வெறுத்து ஒதுக்குன. எனக்கு ஒரு கண் பார்வை இருக்கிறதுக்கான காரணத்தை இப்போ சொல்கிறேன். உனக்கு 4 வயசாக இருந்தப்ப நீயும் உங்கள் அப்பாவும் காரில் போகிறப்ப ஒரு சின்ன ஆக்சிடெண்ட், அதில் உன் கண் பார்வை போயிடுச்சு. உனக்கு லைஃப் இன்னும் நிறையா இருக்குன்றதுனால என்னோட பார்வையை உனக்கு கொடுத்தேன்ப்பா. நீ எங்கே இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு அந்த லெட்டரில் எழுதி முடிச்சிருந்தாங்களாம். இதை படித்த அஜய்க்கு அழுக மட்டும்தான் முடிஞ்சிச்சு. அதனால் அம்மா அப்பா இருக்கிறப்பே அவங்க கூட சந்தோஷமாக அவங்களையும் சந்தோஷமாக்கி வாழ்வோம்.
அவங்களுடைய குறைகள் நம்மளால் கூட இருக்கலாம். சரியா பட்டூஸ்? நேத்தோடைய question, what is round, loud and has multiple hands? A big round of applause. இன்னையுடைய question, coffee உடம்புக்கு நல்லதில்லை, ஏன் தெரியுமா? தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.